Hi, welcome to Shivasakthibirundha channel. இந்த வீடியோவில் என்னுடைய பூஜா க்ளீனிங் தான் பார்க்க போகிறோம். இதில் பூஜா டிப்ஸும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுத்தமான தண்ணீரில் பன்னீர் கலந்து ஜவ்வாது கொஞ்சம், பச்சை கற்பூரம் சின்ன பீஸு, கூடவே அத்தர் இருந்தால் சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 ட்ராப் போல் சேர்த்துக்கிட்டு மஞ்சள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு சுத்தமான கிளாத்தில் சுவாமி படங்களெல்லாம் துடைக்கணும். படங்களுக்கு பொட்டு வைக்க தேவையான அளவு மஞ்சள், ஒரு மாத்திரை சந்தனம், ஜவ்வாது கொஞ்சம், சின்ன பீஸாக பச்சை கற்பூரம் சேர்த்து உடச்சி விட்டுக்கலாம். கூடவே அத்தர் இருந்தால் ஒரு 2-3 ட்ராப் சேர்த்து பன்னீர் கலந்து நல்லா குழச்சி விட்டால் அவ்வளோ மணமான மஞ்சள் ரெடி. மணமான தாளம் குங்குமமும் ரெடி. சுவாமி படங்களில் வச்சுருக்கக்கூடிய பழைய பூக்களையெல்லாம் எடுத்துட்டு பழைய மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சுத்தமான துணியை பன்னீர் கலந்த தண்ணியில் தொட்டு சுவாமி படங்களையெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். பன்னீரோட ஸ்மெல் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மஞ்சளில் சந்தனம் சேர்க்கறதுக்கான காரணம், வெறும் மஞ்சளை குழப்பி வைக்கும்போது காஞ்ச உடனே கீழே விழுந்துடும். சந்தனம் மட்டும் வைக்கும்போது அப்படியே ஃபோட்டோவில் ஒட்டிக்கும். இது ரெண்டையும் கலந்து வைக்கும்போது, இது கூடவே குங்குமத்தையும் சேர்த்து வைக்கும்போது சுவாமி படங்கள் அவ்வளோ அழகாக தெரியும். இதனுடைய மனம் வீடு ஃபுல்லாக இருக்கும். 1 வீக் 10 டேஸ் வரைக்கும் இதனுடைய ஸ்மெல் வந்து வீடு ஃபுல்லாக இருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். செவுத்துல இருக்கக்கூடிய எல்லா படங்களுக்கும் பூ வச்சு முடிச்சிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கீழே டேபிளில் வந்து இருக்கக்கூடிய எல்லா சிலைகளுக்கும் நான் பூ வச்சுக்கிறேன். என்னுடைய சாமி ரூமில் செல்ஃப் இல்லை, செவுத்துல படமெல்லாம் மாட்டிக்கிட்டு ஒரு டேபிளில் வந்து தான் என்னுடைய சிலைகளெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட இருக்கக்கூடிய சிலைகளெல்லாம் தனித்தனியாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
எந்த அளவுக்கு சுவாமி படங்கள் அலங்காரம் பண்ணுறோமோ, சிலைகளையும் அலங்காரம் பண்ணுறோமோ, அதுபோல் பூஜைக்கு பயன்படுத்துகிற எல்லா விளக்குகள் தட்டுகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு மங்களகரமாக வச்சுக்கணும். மங்களகரமாக இருக்கக்கூடிய எல்லா பொருட்கள்லேயும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய முக்கிய விளக்கு வந்து காமாட்சி விளக்கு தான். காமாட்சி விளக்குன்னு சொல்லக்கூடிய இது கஜலட்சுமி விளக்கு. ஆனால் இது எல்லாருமே பொதுவாக காமாட்சி விளக்குன்னு தான் சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு இந்த விளக்கை அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். வைக்கக்கூடிய பொட்டுக்கள் வந்து ஒற்றை படையில் இருக்கணும். என்னுடைய விளக்கில் முன்பக்கம் 16 பொட்டுகளும் பின்பக்கம் ஒரு பொட்டுன்னு சேர்த்து 17 பொட்டுகள் வச்சுருக்கேன். ஒற்றை படையில் எத்தனை பொட்டு வேணும்னாலும் நம்ம வச்சுக்கலாம். விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் பூக்களோ அல்லது பச்சரிசியோ கலந்து அது மேலே தான் நம்மளுடைய காமாட்சி விளக்கை வைக்கணும். நான் எப்போவுமே வந்து பூக்களால் அலங்காரம் பண்ணி தான் என்னுடைய காமாட்சி தாயார் விளக்கை வைப்பேன். விளக்குக்குள்ளே 5 ரூபாய் நாணயமும் ஜவ்வாது கொஞ்சம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்து நெய் விட்டு கலந்து தான் எப்போவுமே நான் தீபம் போடுவேன். விளக்கு போட்டதுக்கப்புறம் இதுலேருந்து வரக்கூடிய வாசம் அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் உருளி தாங்க. இந்த உருளிக்கு நெகட்டிவை இழுத்து வச்சுக்கக்கூடிய தன்மை இருக்குது. வீட்டுக்கு யாராவது பொறாமையில் வந்தாவோ இல்லை கண்டிஷ்டி படுற மாதிரி இருந்தாவோ அதை வந்து இழுத்துக்கக்கூடிய தன்மை இந்த உருளிக்கு இருக்குது. இதில் சுத்தமான தண்ணி, பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அத்தர்னு மணமான பொருட்களை சேர்த்து பூக்களால் அலங்காரம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக நம்மளுக்கு இருக்கும். இந்த உருளியை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு எனர்ஜி ஏறின மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே நுழையும் போது என்ட்ரன்ஸில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட்டு பூஜை ரூமில் முக்கியமாக இருக்கக்கூடியது ஒரு சொம்பில் தண்ணி விட்டு எப்போவுமே வச்சுருக்கணும். இந்த சொம்புக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி நமக்கு தெரிந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, சில பேருக்கு குலதெய்வமே தெரியாது, அவங்கெல்லாம் இந்த சொம்புக்கு தீப தூபம் காட்டிட்டு வரும்போது உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்கோ அது கண்டிப்பாக தெரிய வரும். இந்த சொம்பை குலதெய்வமாக நினச்சி நம்மளுடைய வழிபாட்டில் வைக்கும்போது குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். நாங்கள் ஃபஸ்ட் டைம் பழனிக்கு மாலை போட்டு போயிருக்கும்போது ஆல்ரெடி எங்கள் ரிலேட்டிவ் அங்கே இருந்தாங்க. பூஜை திங்ஸ் எல்லாம் வாங்கும்போது இந்த விளக்கும் எனக்கு கொடுத்தாங்க. இந்த விளக்கை நீ ரெகுலராக போட்டு வா, நல்லதே நடக்கும்னு சொன்னாங்க. அப்போ வாங்கினது தான் இந்த விளக்கு. இதுதாங்க ஆத்மா விளக்கு. எல்லா திசைகளுக்கும் சமமாக எரியக்கூடியது. எல்லா திசையிலும் கடவுள் இருப்பாங்க. அவங்களுக்கான தீபம்னே கூட சொல்லலாம். நிறைய கோவில்லையும் இப்போல்லாம் வீட்லேயே அந்த தீபத்தை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எப்போதுமே ஒரு தட்டில் பூக்களை அலங்காரம் பண்ணி அதில் 5 ரூபாய் காயினை வச்சு அது மேலே தான் இந்த விளக்கை நான் எப்போவுமே வச்சு சுத்தமான நெய் விட்டு திரி போட்டு விளக்கு போட்டு வருவேன். நெய் தான் விடணும் அவசியம் இல்லை, நல்லெண்ணெய் கூட விட்டு நம்ம தீபம் போடலாம். நம்ம நார்மலாக வந்து வீட்டில் விளக்கு போடுறது காமாட்சி விளக்கு முக்கியமாக போடுவோம்.
அடுத்தது பிடித்தமான கடவுளுக்கான விளக்கு நம்ம போடுவோம். நெக்ஸ்ட்டு இந்த திசைக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த அந்த கடவுளுக்கான விளக்கையும் போடுவோம். நான் எப்போதுமே வடக்கு திசையில் விளக்கு போடுவேன். வடக்கு திசையில் மகாலட்சுமி தாயாரும் குபேரரும் வாசம் செய்கிறாங்கன்னு ஐதீகம் இருக்குது. இது 8 லட்சுமி காயின்ஸ் கொண்ட விளக்கு. ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, தனலட்சுமி, கஜலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, மகாலட்சுமின்னு 8 லட்சுமிகள் காயின்ஸ் கொண்ட விளக்கு இது. இது குபேரலட்சுமி விளக்குன்னு கூட சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காயின்ஸுக்குமே மஞ்சள் குங்குமம் எப்போதுமே வச்சுக்குவேன். இந்த குபேரலட்சுமி நம்ம ரெகுலராக விளக்கு போட்டு வரும்போது மகாலட்சுமியோட அருளும் குபேரருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த விளக்கு போடுறதால கடன் பிரச்சனைகளும் குறையும், தேவையில்லாத செலவுகளும் குறையும், நம்மளுடைய வருமானமும் அதிகரிக்கும். ஒரு தட்டில் பூக்களை பரப்பி இந்த விளக்கை வச்சுக்குவேன். இதில் சுத்தமான நெய் விட்டு பச்சை கலர் திரி போட்டு தான் விளக்கு போடுவேன். இந்த விளக்கில் ஒரு 5 ரூபாய் காயினும் வச்சுக்குவேன், எப்போவுமே ரெகுலராக இருக்கும். முக்கியமாக நம்ம வீட்டில் இந்த தாயாருடைய சிலையோ அல்லது படமோ கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அன்னத்துக்கே அதிபதி ஆனவங்க தான் அன்னபூரணி தாயார். படம் இருந்தால் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். சிலை இருந்தால் ஒரு தட்டுலேயோ கிண்ணிலேயோ பச்சரிசி நிரப்பி அதில் அந்த சிலையை வந்து அமர்த்திக்கணும். அவங்க கையில் ஒரு கரண்டி இருக்கும், அதில் ஒரு 2 அரிசியாவது நம்ம வச்சிடணும். நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமானது பஞ்ச பாத்திரம் தாங்க. எப்போதுமே பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி விட்டு துளசி இலைகளோ பச்சை கற்பூரம் கொஞ்சம் மஞ்சளும் போட்டு எப்போதுமே வச்சுக்கணும். நம்ம சாமி கும்பிடும்போது சாமிக்கு வச்சுருக்கக்கூடிய பிரசாதத்தை இந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை வச்சு தான் அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். இந்த ஸ்பூனில் தண்ணி எடுத்து நம்ம வழிபாட்டுக்கு வச்சுருக்க பிரசாதத்தை மேலே 3 சுற்று சுற்றி கீழே தரையில் விட்டுட்டோம்னா இந்த பிரசாதம் கடவுளுக்கு சேர்ந்துரும்னு சொல்லி சொல்லப்படுது. நான் போடக்கூடிய விளக்கு முருகப்பெருமானுக்காகவே போடக்கூடிய விளக்கு ஓம் விளக்கு தான். என்னால் உன்னை பார்க்க வர முடியல அப்படின்னு நினைக்கும் போது நீ வந்து தான் ஆகணும். நம்மளை கூப்பிடக்கூடிய கடவுள் தாங்க இந்த முருகப்பெருமான். இந்த ஓம் விளக்கு போடுறதுக்கு முன்னாடியே முருகப்பெருமான் கோவிலுக்கு போக முடியாது. ஆனால் நீ வந்து தான் ஆகணும், என்னுடைய வழிபாட்டில் கலந்து தான் ஆகணும், நீ எனக்கு வழிபாடு செஞ்சு தான் ஆகணும்னு சொல்கிறவர் தான் இவர். நம்ம உண்மையான முருக பக்தராக ஆகும்போது நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றுவார்.
இந்த
கோவிலுக்கு போகணும் ரொம்ப நாள் ஆசையாக இருக்கும், ஆனால் அது போக வாய்ப்பே இருக்காது. ஆனால் இவர் நினச்ச ஒரு நொடி பொழுதுல அந்த கோவிலுக்கு போய் நாங்கள் வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு வந்த திருப்தி இருக்குதே, அது சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. அது போல தான் இந்த ஓம் விளக்கு என்னுடைய வீடு தேடியே வந்தது. அது போல தான் என்னுடைய முருகர் சிலையும் 2025 நியூ இயர் அன்னைக்கே என்கிட்ட வந்தாங்க. முருகப்பெருமானை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோ இருக்குது. நெக்ஸ்ட்டாக போடக்கூடிய விளக்கு மண் விளக்கு தான். துளசி மாடை டைப்லேயே இருக்கிறனால நான் இந்த விளக்கையும் என்னுடைய பூஜைக்கு சேர்த்தி தான் போட்டுட்ருக்கேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.